நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றினால் அது சுன்னத்தா அல்லது சுன்னத்திற்கு என்று சில வழிமுறைகள் இருக்கிறதா? இருந்தால் எவ்வாறு அறிந்து கொள்வது என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2442. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனுடைய 33ஆம் அத்தியாயத்தினுடைய 21ஆம் வசனத்தில் சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபி ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனத்துன் லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆஹிர வ தக்கரல்லாஹ கதீரா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்டவர்கள், அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நினைவு கூறக்கூடியவர்களுக்கு இந்த தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் வந்து கூறி காட்டுகின்றான். சுன்னத்து என்றால் மார்க்கம் தொடர்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டிய அந்த விஷயங்களை அப்படியே நாம் பின்பற்றுவதற்கு பெயர் தான் சுன்னத். இப்போ ஃபர்ல் அப்படிங்கும் பொழுது அது கட்டாயமாக நாம் செய்ய வேண்டியதாக இருக்குது. உதாரணமாக தொழுகை, ரமலானில் வைக்கக்கூடிய நோன்பு, ஜகாத்து, ஹஜ்ஜு, இதெல்லாம் வந்துட்டு ஃபர்ல். இப்போ சுன்னத்து என்றால் அல்லாஹும் அவனது தூதரும் கற்றுத்தந்த வணக்கங்களில் செயல்படுத்துவதற்கும் செயல்படுத்தாமல் விடுவதற்கும் அனுமதி உள்ளவை வந்துட்டு சுன்னத்து என்று நாம் சொல்லலாம். இந்த சுன்னத்தை பொறுத்த வரைக்கும் இது நாம் செய்யலை அப்படின்னாக்கா அதற்கு அல்லாஹ் வந்துட்டு குற்றம் பிடிக்க மாட்டான், தண்டிக்க மாட்டான். ஆனால் அதே சமயம் ஃபர்லு எனும் பொழுது அது செய்யலை அப்படின்னாக்கா அதற்கான தண்டனைங்கிறது இருக்கும். இப்போ ஒரு செயலை செய்யுமாறு கட்டளையிட்டு அதை செய்தால் பெரிய அளவில் நன்மை கிடைக்கும் என்று கூறப்பட்டிருக்குமே ஆனால், அல்லது அதே சமயம் பரிசோ தண்டனையோ குறிப்பிடப்படாமல் வெறும் ஆர்வமூட்டப்பட்டிருக்குமே ஆனால் அதை சுன்னத்து, அதாவது கடமையாக்கப்படாத ஒரு நபி வழி என்று நாம் வந்துட்டு அறிந்து கொள்ளலாம். ஆனால் இது மார்க்கம் தொடர்பாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உலக ரீதியாக பல விஷயங்களை வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து ஹதீஸ்கள்லேயே உண்டு. ஆனால் சிலர் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அதை அப்படியே மார்க்கம் என விளங்கிக்குவாங்க. அந்த மாதிரி நாம் வந்து செய்வது என்பது கூடாது. மார்க்கம் தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு நமக்கு வழிகாட்டியவை. உதாரணமாக இப்போ தாடி வைக்கிறதுன்னு இருக்கு. அந்த காலத்தில் வந்துட்டு அபுஜஹலும் தாடி வச்சிருந்தான், சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருமே வந்துட்டு தாடி வைக்க தான் செஞ்சாங்க. இப்போ ஒரு ஹதீஸ்ல வந்துட்டு எந்த ஒரு ஹதீஸுமே தாடி வைப்பது சுன்னத்து, தாடி வைங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே இல்லைன்னு வைங்களேன், அப்போ அது சுன்னத் அப்படிங்கிற ஒரு நிலையை அடையாது. எல்லாரும் வச்சாங்க, அவங்களும் வச்சாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வந்துட்டு ரொட்டியை சாப்பிட்டாங்க, அபுஜஹலும் ரொட்டியை சாப்பிட்டான். அதனால ரொட்டி சாப்பிட்றது வந்துட்டு சுன்னத்துன்னு ஆகுமா? கிடையாது இல்லை. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஹதீஸ்ல நீங்கள் ரொட்டியை சாப்பிடுங்கன்னு ஆர்வம் ஊட்டினாங்களா? அப்படிலாம் கிடையாது. அப்போ அது உணவு அப்படின்னு போயிடுறோம்ல, அப்போ தாடியும் அப்படியே போயிருக்கும். எப்போ அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு தாடி வைப்பதற்கு ஆர்வம் ஊட்டாமல் இருந்திருந்தால், மார்க்கத்தின் பெயரால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு என்ன செய்யறாங்க, இதை நீங்க தாடியை வைங்க, மீசையை கத்திரிங்கன்னு சொல்லியிருக்கிறாங்கல்ல, அப்போ இது சுன்னத்தாயிருது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு மார்க்க ரீதியாக நமக்கு சொல்லக்கூடிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க ரீதியாக செயல்பட்ட அனுமதித்த இவைகள் எல்லாமே வந்துட்டு சுன்னத் அப்படிங்கிற அந்த பிராட் கேட்டகரிக்குள்ள என்ன செஞ்சிடும், அது வந்துடும். உலக ரீதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொன்ன விஷயங்கள், கொண்டிருந்த கருத்துக்கள், இதெல்லாம் வந்துட்டு அவர்கள் மனிதர் என்ற அடிப்படையில் அவர்களுடைய செயல்பாடுகளாக அது இருந்திருக்கே தவிர அது வந்துட்டு சுன்னத் என்று வராது. இதை அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்கள் ரொம்ப தெளிவாக அறிந்திருந்தாங்க. இதற்கு ஏராளமான சான்றுகளும் இருக்குது. அதை பற்றி பேசினால் அது அதிக நேரம் எடுக்குங்கிறதுனால அதனுடைய இங்க கேட்ட கேள்விக்கான மிக முக்கியமான வரைவிலக்கணம் மட்டும் தரப்பட்டிருக்கு.